السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بارد. الحمد لله الحمد لله نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ من, من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدہ الله فلا مضل له ومن يضلل فلا هادی له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودواءها وعافية الابدان وشفائها ونور الابصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين قال النبي صلى الله عليه وسلم الحاج والعمار وفد الله او کما قال علیہ الصلات والسلام صدق اللہ العظیم و صدق رسوله النبی الکریم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العلیم الحکیم رب اشرح لي صدری و یسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ان نريد الا الاسلام ما

நபிமார்கள் வலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே அவ்வாறு நிறையாவின் பெரும் கருவையினால் உலகம் முழுவதிலும் இருந்து கடமையை நிறைவேற்றுவதற்காக நேரத்தில் நாம அமர்ந்திருக்கிறோம் ஒளில்லாகி அலன்னா சிகிச்சை யாருக்கு அல்லாஜான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறாரோ அவர்கள் அல்லாவுக்காக வேண்டும் என்று அல்லா தலை வலியுறுத்துவார் அந்த ஆயத்தில் தொடரில் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை மனியுடன் அணில் ஆலமே ஒருவேளை அஹ் அலஷானுத்தாலா ஒருவருக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவருக்கு சென்று வருவதற்குண்டான பொருளாதார வசதி இருக்கிறது உடல் ஆரோக்கியம் இருக்கிறது அதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தும் கூட ஒருவர் ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் வேறு வேறு காரணங்களுக்காக விற்பெடுத்துவாரேயானால் அஜ்ஜை முடிக்காமல் இருப்பாரேயாவால் அவரை குறித்து அல் தான் வார்த்தை மமன் கசற அவர் மறுத்தால் காஃபிரானால் என்பதை போல அவர் ஹஜ்ஜை செய்யாமல் மறுத்தால் செயின்றவங்களாக ரணி அலில் ஆகவி நிச்சயமாக அல்லா அதுல ஷானு கொடுத்தாலா உலக மக்கள் அனைவர்களிடமிருந்து தேவையற்றவன் இருக்கிறார் அல்லாவுக்கு எந்த தேவையும் இல்லை நீங்க செஞ்சு தான் ஆகணும் நீங்க தொழுதுதான் இருப்பான் சந்தோஷமா இருப்பான் உயர்வா இருப்பான் என்கிற எந்த தேவையும் மற்றவன் தேவை உங்களுக்கு ஹஜ் செய்வது உங்களுக்காக உங்கள் நன்மைக்காக உங்கள் நலவுக்காக விபாதத்தை செய்வது தொழுவது நோன்பு நோட்பது உங்களுக்காக உங்கள் நன்மைக்காக உங்கள் நலவுக்காக உங்களுடைய வறுமையின் வெற்றிக்காக அல்லாஹில ஷானுக்தாலா அது தவறு என்று சுட்டிக்காட்டுவதை தாண்டி அவன் பயன்படுத்துகிற வார்த்தை பயங்கரமானது யாராவது புறக்கணிப்பாரையானால் அல்லாஹ் அவரிடமிருந்து எந்த தேவையும் பெற்றவன் என்று அல்லாஹில ஷானுத்தாரா சொல்வார் ஆனா நாம் எப்போதும் அல்லாவிடத்தில் தேவையுள்ளவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் நம்முடைய கண் அசைவாக இருந்தாலும் அல்லாஹனுடைய அனுமதி இல்லாமல் நடப்பதில்லை நாம் எப்போதும் அல்லாஹனுடைய அல்லாஹ் நம் நாட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் நமக்குண்டான வாய்ப்புகளை தர வேண்டும் என்றால் அல்லாஹனுடைய கடமைகளில் அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் நாம் மிகச் சரியானவர்களாக இருக்க வேண்டும் அவர்கள் சொல்வார்கள் ஹஜ்ஜுக்கு யாராவது நீயத்து செய்துவிட்டால் அஜ் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் வசதி வாய்ப்புகள் வந்து விட்டால் அவர் அவருடைய ஹஜ்ஜை விரைவாக செய்து கொள்ளட்டும் மார்க்கம் தடுக்காத எந்த காரணத்துக்காக வேண்டிய மார்க்க என்ன தடை சொல்கிறது பொருளாதார ரீதியா அவருக்கு பண வசதி இல்ல போவேணா பிரச்சனை இல்லை அஜ்ஜு கடமை இல்லை அஜை கடமை எல்லாமே ஆயிடுச்சு போர் சூழல்கள் இருக்கு அல்ல பாதுகாத்தான் போன வாரம் ஜும்மாலதான் அறிவிச்சோம் நீங்க எல்லாம் துவா செஞ்சீங்க இந்த வாரம் ஜும்மால நிம்மதியா அம்மா உட்கார வச்சுட்டோம் அவ்வளவுதான் யாரோ ஒரு நல்ல ஒரு சில நல்லவர்களுடைய துவா அதெல்லாம் எப்படி எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் ஒரு சூழல் இருக்கு நாம் இருக்கிற நாட்டிலிருந்து நம்மளால சவுதிக்கு போக முடியாது பிளைட் போகல கேன்சல் ஆயிடுச்சு இப்படி ஏதோ ஒரு தடை இருக்கிறது பரவாயில்ல அஞ்சுக்கு போகாம இருக்கலாம் உடல் ஆரோக்கியம் இல்ல பிளைட்ல போற அளவுக்கு உண்டான வாய்ப்பு இல்ல வசதி இல்ல பரவாயில்ல இந்த காரணத்தை தவிர்த்து வேறு எதுவும் ஹஜ்ஜை தடுக்காது எனக்கு நாலு பொம்பளை புள்ள ரெண்டு பொம்பளை புள்ளையும் கெட்டி கொடுத்துட்டேன் ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கு அதை முடிச்சுட்டா ஹஜிக்கு போகணும் இது மார்க்கம் சொல்லி தராத தடை நாமளா உருவாக்கி கொண்ட தடை பொம்பளை புள்ள இருந்து ஹஜ் செய்யக்கூடாது கல்யாணம்லாம் முடிச்சு தான் ஹஜிக்கு போகணும் அப்படிங்கிறது நாம ஏற்படுத்தி கொண்ட தடை இது மார்க்கம் சொன்ன தடை அல்ல செல்லி செல்வர்கள் சொல்கிறார்கள் ஹஜ்ஜுக்கு வாய்ப்பு இருந்தால் பல்யத்தல் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக ஏனென்றால் பிறகு நீங்க வாய்ப்பை தவற விட்டுட்டீங்க அடுத்த வருஷம் அப்படின்னு விட்டுட்டீங்க என்றால் இதை இடைப்பட்ட காலங்களில் நீங்கள் நோயாளி அதாக கூடும் உங்களால பிரயாணமே செய்ய முடியாத அளவுக்கு உண்டான நோய் உங்களை வந்து தொடலாம் தொழில் நுள் வாழ்நத்த அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படலாம் இப்ப நீங்க நல்லா இருந்திருப்பீங்க ஹஜ்ஜு செய்ய வாய்ப்பு இருந்துச்சு பண வசதி எல்லாம் இருந்துச்சு ஆனா வம்படியா ஹஜ் செய்யாம விட்டுட்டீங்க அடுத்த வருஷம் இதே பொருளாதார வசதி இருக்குமான்னு சொல்ல முடியாது ஹாஜா தேவைகள் அதிகரிக்கலாம் குறிக்கிடலாம் தேவையில்லாத மனுஷன் யாரு இருக்கா எவ்வளவு வசதி படைத்தவனாக எவ்வளவு உயர்தரவனா இருந்தாலும் சரி தேவை இல்லாம இல்ல ஒரு தேவை முடியுது அடுத்த தேவை ரெடியா இருக்கு ஒரு தேவை முடியுது சரி இது முடிச்ச உடனே செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம் அடுத்து வந்துடும் சாதாரணமா யோசிங்க பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு இப்பெல்லாம் நாலு புள்ள அஞ்சு புள்ள எங்க இருக்கு ஒரு புள்ளதான் இருக்கு ஒரே ஒரு பொங்கலை புள்ள பொங்கல் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு ஹஜ்ஜிக்கு போகலாம் அப்படின்னு நேர்த்த வைக்காதான்னு வச்சுக்குவோம் அஜ்ஜி அழகா கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு கல்யாணம் முடிச்சு உடனே கிளம்பலாம் நினைக்கும் போதெல்லாம் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை எல்லாம் முன்னாடி நிற்கும் அதை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவோம் கடனை வச்சுட்டுலாம் அஜிக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்புறம் அது நிற்கும் அது முடியிற நேரத்துல பிள்ளைக்கு பேரனோ பேத்தியோ ரெடி ஆயிடும் அப்புறம் அந்த செலவு இருக்கும் அப்புறம் வளர்க்கிற செலவு இருக்கும் அப்புறம் அவனை ஸ்கூல் சேர்க்கிற செலவு இருக்கும் தேவைகள் வந்து கொண்டே இருக்கும் இடையில் வந்து கொண்டே இருக்கும் தடைகள் வந்து கொண்டே இருக்கும் அதனால எப்ப உங்களுக்கு தடைகள் இல்லாத நேரம் வருகிறதோ அப்போது உடனடியாக நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்று

ரஹமத் சொன்னா ஹஜ் உம்ரான் சொல்லுவாங்க அல்லாவை காண்பதற்காக அல்லா புனித ஸ்தலங்களை காண்பதற்காக அல்லாஹ் தான் யாரை விரும்புகிறானோ அவர்களை தேர்ந்தெடுக்கிறார் அவ செலக்ட் பண்றது அல்லாஹ் செலக்ட் பண்ணி அழைத்து செல்லக்கூடியவர்கள் அழைத்து கூப்பிட்டு கூப்பிட்டுக் கொண்டு செல்லக்கூடியவர்கள் எப்படி அப்பா சரதி அல்லாத்தாலா அவர்கள் அறிவிக்கிறார்கள் நாங்கள் நிகழ்நாயகன் சல்லல்லா அல்லாவில் இருந்தோம் அப்போது யமனில் இருந்து ஒரு கூட்டம் வந்திருந்தது அவர்கள் நபிகள் நாயகம் செல்லலாலேஷ் மடத்தில் வந்து கேட்டார்கள் ஃபதாக்கல் ஆபா அஹ் ஹஜ்னுடைய சிறப்புகள் பற்றி ஹஜ் செய்யறதுனால என்ன சிறப்பு ஏன் செய்யணும் என்பதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்று மெனாவில் வைத்து எமனில் இருந்து வந்த ஒரு கூட்டம் நபிகல் நாயரு செல்லலாலேஷன் மடத்தில் கேட்டார்கள் அப்ப செல்லலாலேசன் முடி சொன்ன பதில் பலா ஐயோ ரஜ்லின் ஹரதவின் மன்சிடையே ஆஜன் அவ் முத்த வீரன்

மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல அவர் எடுத்து வைக்கிற ஹஜிக்காக செல்லக்கூடிய ஆஜும் உமராவுக்காக செய்யக்கூடிய முகத்த எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடிக்கு பகரமாக அவருடைய பாவங்கள் உதிர்ந்து கொண்டே இருக்கும் மதீனா சாஃபகனி மிஸ்ஸலாம் சாஃப துகுல் மலா இக்கா மிஸ்ஸலாம் மதீனாவுக்கு வந்து என்னை சந்தித்து என் கதுரை சந்தித்து மன்சாரனி மன்சார கதிரி ஹயா யார் என்னுடைய கபுரை ஜியாரத்து செய்தார்களோ அவர்கள் என்னை உயிருடன் ஜியாரத்து செய்தவர்களை போல என்பார்கள் கண்மணி நாயன் செலவாரி அதைத்தான் சொன்னார் மதீனாவுக்கு வந்து யார் என்னை சந்திப்பார்களோ அவர்களிடத்தில் மலக்குமார்கள் முசாஃபகா செய்வார்கள் அவர்களிடத்திலே மலக்குமார்கள் முசாஃபகா செய்வார் தான் பாதுகாக்கணும் சில காலங்களாக கொஞ்ச நாளாக சிலவர்களுக்கு சில ஹாஜிகளுக்கு கூட இந்த நல்ல பாக்கியம் கிடைக்காமலே போதும் ஏன்னா ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடும் அறிவு ஜாஸ்தி ஆயிடுச்சு அறிவு பெருகிறது விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அஜின்னா என்ன அஜின்னா அஞ்சு நாள் கடமை அப்புறம் என்ன முடிஞ்சு போச்சு அப்புறம் இதுக்கு நாற்பது நாள் போனோம் அஞ்சு நாள் போதும் சரிப்பா அவ்வளவு தூரம் போயிட்டு மதியனாவுக்கு போகாம ரசூல்லா ரசூல்லாவுக்கு சலாம் சொன்னா தான் ஹஜ்ஜு கூடுமா அப்படி இல்ல எந்த இமாமும் சொல்லல யாருமே சொல்லி கொடுக்கல அப்ப ஹஜ் செஞ்சுட்டு அப்படியே திருமணா தப்பு இல்லையா திருமணா தப்பே இல்ல சில கூட்டம் பாவம் நவது பில்லா இந்த நசைபில்லாமலேயே திரும்பிட்டு இருக்கு மதியம் சல்லிஸ் என்ன சொல்றாங்க யார் என்னை வந்து சந்தித்தார்களோ அவர்கள் என்னுடைய தபரை சந்திப்பவர்கள் என்னையே சந்தித்தவர்களே போல ஆசை இல்லையா சில டைம் ஊருக்கு போறோம் சென்னையிலேருந்து கிளம்பிடுறோம் சென்னையிலேருந்து கிளம்பி மெயின் இப்ப மதுரைன்னு வச்சுக்கீங்க திருச்சென்னு வச்சுக்கோங்க மதுரைக்கு போயிட்டோம் மதுரை வரைக்கும் போயிட்டோம் பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போகாமதான் நல்லாவா இருக்கும் நினைக்கிறோமா இல்லையா பிறந்த ஊரு கிராமம் பக்கத்துல இருக்கு சிட்டி வரைக்கும் வந்துட்டோம் பக்கத்துல போகணும் அவ்வளவு அருகில் இருக்கிறாங்க பார்க்காம திருமணம்னு எவனுக்காவது ஒரு நல்லவனுக்கு சிந்தனை வருமா சில கெட்டவர்களுக்கு அப்படி சிந்தனை வருது பில்லா பாதுகாக்கணும் அந்த கூட்டத்தில் உட்படாமல் நம்மை பாதுகாப்பான நம் சமுதாயத்தை எங்க எங்கன்னாலோ சொல்லி குழப்பி குழப்பி எதெல்லாம் நல்ல மலர்களோ அவ்வளவும் கெடுக்கிறதுக்கே சில கூட்டங்கள் தெரியுது அந்த அடிப்படையே சிலர் என்ன ஆயிட்டாங்கன்னா இப்போ அஞ்சு நாள் பேக்கிங் ஏழு நாள் பேக்கிங் இப்போ ஒரு பேக்கிங் இருக்கு பதினாலு நாள் பேக்கிங் போய் ஹஜ்ஜ முடிப்பாங்க மதீனாவுக்கு போவாங்க மதீனால மூணு நாள் இருப்பாங்க வருவாங்க அதாச்சும் பரவாயில்ல சில பேக்கிங் இன்னும் குறைஞ்சிச்சு அஞ்சு நாள் பேக்கிங் ஏழு நாள் பேக்கிங் ஒரு நாள் போறதுக்கு ஒரு நாள் ரிட்டர்ன் ஆறதுக்கு அஞ்சு நாள் ஹஜ்ஜிக்கு முடிஞ்சு போச்சு ஏழே நாள்ல ஹஜ் முடிஞ்சிருது மதீனாவுடைய நெசைவே கிடைக்காத நசீபு கெட்டவர்கள் இருக்கிறார்கள் அல்ல அவர்கள் இருந்து பாதுகாப்பானாங்க செல்லவாரி சொன்னாங்க

சப்தங்கள் உயர்கிற போது சும்மா அங்கேயே போய் நின்று வெறுமனே யாருக்கும் பக்கத்துல உள்ளவனு கூட கேட்காம துவா செய்யறது அல்ல சப்தம் இட்டு சிவா செய்யறது யாரு கேட்டால் பரவாயில்ல யாரும் நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு தயார் இல்லாங்க அவங்க அவங்க யானப்சி யானப்சி அவங்க அவங்க தேவைய அவங்க அவங்க கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இடம் அது லட்சத்தில் அஸ்வாக்கு பில் ஹாஜாத்தி தன்னுடைய தேவைகளை சப்தமிட்டு அரசாவில் கேட்கிற போது அல்லாஹ் சபா சபாசமாக

உடல் கஷ்டங்கள் உடல் கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக இவர்களுடைய இந்த நல்லமல்களை கொண்டு இவர்கள் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அத்துணை பாவங்களையும் நான் மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை அரபாவில் ஒரு ஹாஜி நிற்கிற போது அல்லா மலக்குமார்களை அழைத்து சொல்கிற வார்த்தை இவர்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் இவர்களுடைய இந்த இவர்களுடைய தாய் இவர்களை பிரசவித்த போது எப்படி இவர்கள் பாவமற்ற குழந்தைகளாக இருந்தார்களோ அதுபோல அரபாவில் இருந்து இவர்களை நான் பாவமற்ற குழந்தைகளாக திரும்ப செய்வேன் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை

அருசை சுமக்கிற மலக்குமார்களை சொல்ல சொல்கிறான் ஆஜிகளைப் பார்த்து இருஜி கூ மகஃபூர் அல்லக்கும் வஸ்தனஃபூ நீங்கள் பாபங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக திரும்புங்கள் இனி உங்களுடைய அமல்களை புதிதாக துவங்குங்கள் என்று அல்லாத நஷா அனுகவத்தாலா ஆஜிகளுக்கு நன்மாராயம் சொல்கிறார் என்று கண்மணி நாயகம் கண்பணி நாயகர் சூருவாகி செல்லவாரை செல்லப்படுவேன் சொன்னார் அஜி என்பது சாதாரண ஒரு அமல் அல்ல பல தடவை நம்ம அஜிக்கு போனவங்க அனுபவிச்சிருக்கோம் அது எத்தனை லட்சங்களை கொடுத்தாலும் சரி எத்தனை கோடியே கொடுத்தாலும் நீங்க போனாலும் சரி ஹஜ்ஜில் உள்ள சிரமங்களும் ஹஜ்ஜில் உள்ள கஷ்டங்களும் கஷ்டம்தான் அந்த சிரமத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் உடல் ரீதியான அந்த கஷ்டங்களை அந்த சிரமங்களை எந்த ஆஜும் தப்பிக்க முடியாது அந்த சிரமங்களை அனுபவிக்கணும் அந்த சிரமங்களுக்குண்டான பலன் சாதாரண பலன் அல்ல எவ்வளவு சிரமங்கள் இருக்குமோ அவ்வளவு பலனும் அதிகம்னு சொல்லுவோம்ல அது மாதிரி அத்துணை சிரமங்களுக்கு பகரமாக அல்லாஹ் தருகிற மிக உன்னதமான பலன் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக அஞ்சும் பிறந்த பாலகனாக அல்லா ஜல்லஷா நகர்த்தாலா ஒரு ஹாஜி யை மக்காவுக்கு என்று காபாவுக்கென்று தனிச்சிறப்பு செல்லல்லா சொன்னாங்கல்ல காபாவை பார்ப்பதே ஒரு விவாதத்துன்னு சொன்னாங்கல்ல அது முதல் முறை மட்டுமல்ல நீங்க பத்து தடவை போனாலும் சரி நூறு முறை போனாலும் சரி நூறாவது தடவை காபாவை பார்க்கும் போது கூட புதிதாக காணுகிற அந்த எண்ணமும் அந்த மதிப்பும் மரியாதையும் அதை பார்த்தவுடன் கண்களில் இருந்து வருகிற கண்ணீரும் அடக்க முடியாது யார் இந்து வரை காபாவை பார்க்கலையோ நிச்சயமாக அவங்களுடைய கனவு எப்படியாவது மூத்தா போறதுக்கு முன்னாடி அஞ்சுக்கு போயிடணும் உங்களுக்கு பெண்ணும் காபாவை பார்த்தோம் என்கிற ஆசையோடு இருப்பாங்க அந்த ஆசை தவிர்க்க முடியாதது யார் ஒரு தர அதை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்களோ அவங்களால இருக்க முடியாது அடுத்து எப்ப போவோம் அடுத்து எப்ப போவோம் அடுத்து என்ன டான்ஸ் இசையமைப்பாளர் வந்து இசை கச்சேர் நடத்துறாரா கேலி கொண்டாட்டங்கள் இருக்காங்க அங்க என்ன இருக்கு காபாவை பார்க்கணும் தவா செய்யணும் இவ அதான் இருக்கு அதுல ஏன் அவ்வளவு ஆசை தொழுகையில இல்லாத ஆசை நோம்புல இல்லாத ஆசை அந்த மக்காவில அந்த காபாவில அதை பாக்குறதுல அதுக்கு என்ன அவ்வளவு ஆசை அதுதான் அந்த காபாவுடைய வசீகரத் தன்மை யாரெல்லாம் வர்றாங்களோ அதை தன் பக்கம் வசீகரிக்கிறது எப்படி வசீகரிக்கிறதுனா ஒரு தடவை அதை பார்த்துட்டா மறுபடியும் பார்க்கணும் பார்க்கணும்னு தூண்டிக்கிட்டே இருக்கும் ஒரு தடவை சிரமப்பட்டு பார்த்திருப்போம் கஷ்டப்பட்டு போயிருப்போம் நம்ம நாள் பணங்காசுகள் சேர்த்து வச்சு எப்படியாவது அஞ்சுக்கு போகணும்னு சிரமப்பட்டு போயிருப்போம்

ஒரு ஹாஜி யாருக்காக வேண்டியெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகிறாரோ அவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று கண்கணி நாயகர் மசூரு செய்த துகா அதனாலதான் நாம எத்தனை செஞ்சுட்டு வந்தாலும் சரி இந்த வருடம் ஒருத்தர் அஞ்சுக்கு போறாரு அப்படின்னா அவருடைய கரம் பற்றி அவர் தீ செய்து அவர் தன்னுடைய பாவ மன்னிப்புக்காக துவா செய்துக்கு என்ன காரணம்னா இவங்க அங்க போய் யாரெல்லாம் யாரெல்லாம் இடத்துல எதற்காக வேண்டியெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ அதெல்லாம் நீ ஹலால் ஆக்கி கொடு அத நீ ஆஜத்தை நிறைவேற்று அப்படின்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும் அந்த வார்த்தைக்குள்ள நாம இருப்போம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு நம்முடைய கடன் தொல்லைகள் அகன்று போவதற்கு நம்முடைய அலாலான ஆதத்தை நிறைவேறுவதற்கு நமக்கு குழந்தையின்மை என்கிற சிரமங்கள் நீங்குவதற்கு பிள்ளையை வச்சுட்டு மாப்பிளாமை என்கிற கஷ்டங்கள் நீங்கும் இது எல்லாத்துக்கும் ஒரு ஹாஜனுடைய கரம் பிடித்து ஹஜிக்க செய்யக்குழு கரம் பிடித்து என்னுடைய ஹாஜத்துக்கு ஹஜத்துக்கு துவாச்சியன்னு சொல்கிற ஒற்றை வார்த்தை நம்முடைய அத்துணை கஷ்டங்களையும் போக்கும்னு சொன்னா அது எவ்வளவு உயர்தரமான செயல் அதனாலதான் அதாவது உமர் ரதி அல்லாஹத்தால அவர்கள் இது ஒன்றும் விடது கிடையாது இதே ஆரம்பிச்சு எல்லாம் இப்படிலாம் ரசூல்தான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லிட்டா போனாங்க ஆஹ் எல்லாம் செய்யணும்னு இந்த ஆயத்துல இருக்கு எந்த அதிசன் அது உமர் ரதி அல்லாத்தாலா அவர்கள் சொல்கிறார்கள் நபிய செல்லதாக வர இவர் செல்லம் கும்ரா உம்ராவுக்கு போறதுக்காக நான் செல்லதா ஆலுசன் வரலை நான் மட்டும் உம்ராவுக்கு போறேன் கும்ராவுக்காக ரசூலதாய் செல்லா அனுமதி கேட்டேன் ஏன்னா வேற ஏதாவது போறது அவசியமான வேலைகள் அப்படி இருந்தா ரசுலதா அனுமதி கொடுப்பட்டாங்க அதனால நான் ரசூலதா விட்டு அனுமதி கேட்டேன் யார சொல்லதா நான் உம்ராவுக்கு போறேன்னு சொன்னேன் அதிநலி அடிங்க நாயகன் செல்லதா ஆலுசலம் எனக்கு அனுமதி கொடுக்காது உம்ராவுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னால் சொன்னது மட்டுமல்ல வக்கால லா தன்சானியா எந்த நபியினுடைய பிரார்த்தனை எந்த நபியினுடைய দোয়া எந்த மருப்பும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளபடுபறறதோ அந்த கன்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு போறேன்னு சொல்ற उमर ரழியல்லாஹு தஆலா அவர்களிடம் சொல்கிறார்கள் என்னுடைய சகோதரா உன்னுடைய துபாவில் நீ காப்பாவுக்கு போய் மக்காவுக்கு போய் எங்கெங்கெல்லாம் கால் பதிச்சு செய்வாயோ அங்கெல்லாம் என்ன நீ மறந்துடாத எனக்காக நீ என்ன ரழியல்லாஹு என்னவர்கள் உமரவியல்லா அவர்களிடத்தில் தனக்காக துவாசையை கேட்டு இருக்கிறார்கள் நாம ஏமாத்துறோம் நாமெல்லாம் ஏமாத்துறோம் பாவம் மற்றவர்களா நம்மளை பத்தி நமக்கு தெரியும் இல்ல ஒவ்வொரு செகண்ட் பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் அவர்களுடைய கரம் பிடித்து நம்முடைய பாவம் மன்னிப்புக்காக நம்முடைய சிரமங்களுக்காக அவர்களுக்கு துவா செய்ய கேட்பது அதே போலத்தான் ஒரு ஹாஜு தான் ஹஜ்ஜுக்கு செல்கிறேன் உம்ராவுக்கு செல்கிறேன் என்கிற விஷயத்தை ஏலாம் செய்யறது அறிவிப்பு செய்யறது நான் போறேங்கிறது தெரிவிப்பது இந்த தெரிவிப்பதும் சல்லா அலிஸ்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை தான் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லத்தில் உமரது எல்லா அறிவித்தார்கள் நபிகளம் பெருமானா சல்லா அலிஸ்லம் அந்த வழிமுறையில் தான் நாம ஏன்னா ஹுக்கூக்குல்லாவை விட ஹுக்கூக்குல் இது முக்கியம் சொல்லுவாங்க அதனாலதான் முன்னாடி எல்லாம் பழக்கங்கள் இருந்துச்சு அதெல்லாம் மாறி போச்சு விருந்து கொடுப்பாங்க ஹஜ்ஜி அஜிக்கு போறேன் அப்படின்னா அது சிரமம் என்றால் செய்யக்கூடாது கஷ்டம் அதுல மாற்று பெறது இல்லை ஆனா விருந்து கொடுக்கறதே எதுக்கு அப்படின்னா எவ்வளவு பேர்ட்ட பேசாம இருப்பாங்க பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கும் குடும்பத்திலே பல பேர்ட்ட அஜிக்கு போறேன்ன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் ஏன் பேசல அவன் கூட என்ன சண்டை எதுவுமே ஞாபகம் இருக்கக்கூடாது நாம ஒரு புனிதமான காரியத்துக்கு போறோம் நம்மளுடைய கபூல் கபூலாகணும் நம்மளுடைய அஜ்ஜில எந்த குறையும் இருக்க கூடாது அப்படின்னா நாம யார்க்க என்ன கஷ்டம் கொடுத்திருக்கிறோமோ யா நம்மால் யார் சிரமப்பட்டிருக்கிறாங்களோ நாம யாருக்கு சிரமம் கொடுத்துருக்கிறோமோ அவங்களுடைய துவாவோடு போனாதான் அந்த அஜி பிரயோஜனமான அஜி இங்க எல்லாத்தையும் கடன் நம்ம திடீர்னு அஜிக்கு போயிட்டோம் இங்க ஒரு பத்து கோடி ரூபாய் வாங்கிட்டு ஒருத்தர் அஜிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்குவோமே பதினாலு நாள் அவரை காணோம்னு வச்சுக்குவோம் கொடுத்தவன் பாடு எந்த பாரா இருக்கும் என்ன நினைத்தோம் அங்கு திடீர்னு காணா போயிட்டாரு குடும்பத்தோட போயிட்டாரா குடும்பத்தோட வச்சுக்க போனா துணிச்சம் எங்கேயும் போயிட்டாரு என்னமோ ஆயிடுச்சு திரும்ப வருமா வராதா அப்ப முதல்ல என்ன செய்யணும் கடன் வாங்கியிருந்தா கடன் வாங்கினவன்ட்ட நான் இப்படி போறேன் திரும்ப வந்துருவேன் வந்து உனக்கு அடைச்சிருவேன் அவன் நிம்மதியா முதல்ல நமக்கு அனுமதி கொடுக்கணும் போயிட்டு வா நீ தைரியமா சந்தோஷமா போ அப்படின்னு சொல்லணும் அப்ப அந்த அந்த விஷயங்களை யாரு பேய் பேசாம இருப்போம் இந்த ஊக்கு ரொம்ப முக்கியம் ஏதாவது நான் தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க ஹஜ்ஜிக்கு போறேன் என்னுடைய கபூலுக்காக துவா செய்யுங்க நம்முடைய ஹஜ்ஜில எவ்வளவு தவறுகள் இருக்கலாம் எவ்வளவு சிரமங்கள் இருக்கலாம் நான் அங்க போய் ஹஜ்ஜி செய்யற அந்த பாக்கியத்தை விட எங்கோ ஒரு மூடையில் இருந்து ஒரு அல்லாஹனுடைய அடியான் அல்லாஹு கேட்கிற துவா அல்லாவுக்கு ரொம்ப பிடித்தமானதா இருக்கலாம் அதனால நாம ஹஜ்ஜிக்கு போறதுக்காக யாரோ ஒருவர் இங்க இருந்து நமக்காக நம்முடைய அஜ்ஜை நிறைவேறணுங்கிறதுக்காக நம்முடைய ஹஜ்ஜனுடைய சிரமங்கள் குறையணுங்கிறதுக்காக இங்க இருந்து அவர்கள் துவா செய்வதும் ஹஜ்ஜிக்கு சென்ற ஹாஜி அங்கிருந்து நமக்காக துவா செய்வதும் இந்த இரண்டரை ஒருவர் ஒருவர் சகோதரராக நாம அவங்களுக்காக அவங்க நமக்காக செய்கிற இந்த துவாவுடைய பரிவர்த்தனை தான் ஏழாம் அறிவிப்பு அச்சிக்கு போறேன் என்கிற அறிவிப்புக்குண்டான காரணம் மற்றவருடைய துகாய் எனக்கு வேணும் என்னுடைய ஹஜ்ஜில் ஏற்படுகிற பிரயாணத்தில் ஏற்படுகிற எல்லா சிரமங்களும் எல்லா கஷ்டங்களும் நீங்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற நிலைகள் இந்த நிலைகளோடு தெரிந்தா தமிழகத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து இன்று ஜும்மாவுக்கு பிறகு ஐந்து மணியிலிருந்து மூலமாக புறப்படவிருக்கிறது அதை தொடர்ந்து தொடர்ந்து ஹாஜிகள் புறப்பட்டு கொண்டே இருக்க போகிறார்கள் யாருக்கெல்லாம் என்னென்ன அலாலான ஆஜித்துகள் இருக்குமோ அத்துணையும் எப்படிப்பட்ட ஹாஜியா இருந்தாலும் சரி தயவு செய்து ஹஜ்ஜிக்கு போற யாராக இருந்தாலும் எவ்வளவு மோசமானவரா இருந்தாலும் அவரை பழைய கண்ணோட்டத்தோடு பார்க்காதீங்க அதை தூக்கிடுங்க அவர் ஹாஜ் அவர் மோசமானவர் அவர் வட்டி வாங்கினவரு அவரை அப்படி செஞ்சவரு எப்படி செஞ்சது எப்படி செஞ்சவரா வேணா இருக்கட்டும் ஒருவேளை அவருடைய ஹஜ் மக்கூடான ஹஜ்ஜா இருந்தா அவர் திரும்பி வரும்போது அன்று பிறந்த பாடகனாக வரப்போறாரு நாம அதே பாவச்சுமையோடு இங்கே நின்று வரவேற்க போறோம் இப்ப நாம சிறந்தவரா அவர் சிறந்தவரா அதனால யார் என்பதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க எப்படிப்பட்டவர் அதெல்லாம் தூக்கி போட்டிருங்க தேர்ந்தெடுத்திருக்கிறார் நம்முடைய அலாலான ஹாஜத்துகளுக்காக அவர்களுக்கு துஆ செய்ய கேட்கணும் அவர்கள் கேட்கிறாங்களோ இல்லையோ அவர்கள் அங்க போய் செய்கிற எல்லா துவாக்களிலும் நாம அவங்கள்ட்ட கேட்டுக் கொண்டதற்கெனங்க நமக்கு பங்கு கிடைக்கும் நம்முடைய வாக்கள் அதற்கு அதற்குகளை வழி அனுப்புவது ஹாஜிகளிடத்தில் முசாஃபலா செய்வது ஹாஜிக துவா செய்ய கேட்பது காரணமாக அமையும் ஒவ்வொரு ஹாஜும் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களும் தன்னுடைய உறவுகளை தன்னுடைய நண்பர்களை முடிந்தவரை சந்தித்து அவர்களிடத்திலேயாவது மனக்கசப்புகள் இருக்குமேயானால் அவர்களிடத்தில் மன்னிப்பு கோரி தன்னுடைய தவறுக்காக தன்னுடைய தவறு நிகழ்ந்திருக்குமேயானால் மன்னிச்சிருக்கேன் என்று மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கொண்டு அல்லாஹுடத்தில சன்னிதானத்தில் போய் கால் வைக்கும் போது எந்த தவறும் இல்லாதவர்களாக கால் வைக்கிற பாக்கியம் அந்த ஹாஜிக்கு கிடைக்கும் எனவே ஹஜ்ஜுக்கு செல்கிற ஹாஜுகளும் பிறரிடத்தில் முசாஃபரா செய்து தன்னுடைய ஹஜ்ஜிக்காக துவார் செய்ய கேளுங்கள் மற்றவர்களும் ஆஜிஹடத்தில் முசாஃபா செய்து நமக்காக துவா செய்ய கேளுங்கள் அல்லா ஜல்ல ஷாஹுகா உலகம் அனைத்திலிருந்தும் செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லா ஹஜ்ஜ மக்பூலாக ஏற்றுக்கொள்வானாக ஹஜ்ஜ மகுரூராக அல்லா ஏற்றுக்கொள்வானாக அங்கு ஹாஜிகளுக்கு ஏற்படுகிற எல்லாவித கஷ்டங்களில் இருந்து சிரமங்களில் இருந்து எல்லா ஹாஜிகளையும் அல்லா பாதுகாத்து அல்முறிவானாக குறிப்பாக அதிகமான வெப்பத்தில் இருந்து ஹாஜிகளை அல்லா பாதுகாப்பானாக நிம்மதியான சந்தோஷமான நிம்மதியான ஹஜ்ஜாக அவருடைய ஹஜ்ஜே அல்லாஹ் கிட்ட தரவானாக ஹாஜிகள் எங்கெங்கெல்லாம் அவர்களுக்காக துவா செய்கிறார்களோ அங்கெல்லாம் சமுதாயத்துக்காக இஸ்லாமிய மக்களுக்காக துவா செய்கிற ஞாபகத்தை அல்லாஹ் ஜனா ஷானஹு ஹாஜிகளுக்கு தரவானாக அவருடைய துவாக்களில் நமக்கும் அல்லாஹ் பங்களிப்பு உண்டாக வாஹிர்தாவா நலி அல்ஹம்துலில்லாஹி அலைக்கும் வ